வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வந்து வழங்கியிருக்கிறோம். இப்போ ஐபிஎல் 2024 சூப்பராக போயின்னு இருக்கு. நாமளும் வந்து ஓரளவு கணிச்சுன்னு இருக்கிறோம். பட் சென்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு நார்மலான கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, நீ போட்டிக்குள்ள வந்துடலாம். நேற்று வந்து மேட்ச் வந்து மழையால் தடைபட்டுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 64வது மேட்ச்சு DC vs LSG. இந்த மேட்ச் 14 மே 2024 வியாழக்கிழமை, மன்னிக்கணும் செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கேன். சில சமயம் தேர்ஸ்டேன்னு சொல்லிட்டு படிச்சிடுறேன். செவ்வாய்க்கிழமை 7:30 அருண் ஜேட்லி ஸ்டேடியம் டெல்லியில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருஷக லக்னம், மேஷத்துல சுக்கிரன் புதன், ரிஷபத்துல குரு சூரியன், கடகத்துல சந்திரன், கன்னில கேது, கும்பத்துல சனி, மீனத்துல ராகு செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி அனுஷம் 1, சூரியன் கிருத்திகை 2, சந்திரன் ஆயில்பம் 1, செவ்வாய் உத்திரட்டாதி 4, புதன் அஸ்வினி 2, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் பரணி 4, சனி பூரட்டாதி 2, ராகு ரேவதி 1, கேது அஸ்தம் 3. டிசி டீம்ல யார் யார் விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். First David Warner, Jake Fraser McGurk, அதிரடி சரவடி ஆடினுக்கிற மனுஷன். ஆனால் ஐபிஎல்ல தவிர்த்தவரால் எந்த ஒரு லீக்லையும் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஐபிஎல்ல பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கணக்கு போட தேவையில்ல. மற்ற இதுலையாச்சும் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Abhishek Porel, Rishabh Pant, Shai Hope, Tristan Stubbs, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Kumar, Ishant Sharma, Khaleel Ahmed, Rasikh Dar Salam. அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்எஸ்ஜி டீம்ல Quinton de Kock, KL ராகுல், Marcus Stoinis, Nicholas Pooran, Ayush Badoni, Deepak Hooda, Krunal Pandya, Arshin Kulkarni, Yash Thakur, Ravi Bishnoi, Naveen ul Haq அவங்களாம் வந்து இன்னைக்கு விளையாடுவாங்க. இம்பாக்ட் பிளேயராக கிருஷ்ணப்பா கௌதம் அவரோ அல்லது மோஷின் கான் அவர் வந்து ஒரு அடிபட்டு அவருக்கு இன்ஜுரி. சரி, அவர் வந்து உள்ளார வருவார் இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி, டாஸ் வந்து யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசி டீம் வந்து நீங்கள் டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பெஸ்ட் பிளேயர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ராசர் மெக்கர்க் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கணும். டேவிட் வார்னர் அவர் வந்து ரெண்டாவது பிளேயரு. மூணாவது பிளேயர் சைஹி ஹோப் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கணும். நாலாவது பிளேயர் முகேஷ் குமார், ரஷிக் தார் சலாம், Ishant Sharma இவங்களாம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்ஷனல் பிளேயராக ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயராக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? செகண்ட் பேட்டிங் அல்லது பவுலிங் பண்ணாங்கன்னா அக்ஷர் பட்டேல் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி இன்னைக்கு டிசி வந்து செகண்ட் பவுலிங் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல ஒரு பவுலிங்கை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசி வந்து செகண்ட் பவுலிங் பண்ணாங்கன்னா ஓரளவு பவுலிங் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன ஒரு ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி டீமுமே செகண்ட் பேட்டிங்க்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கு. அதான் ட்விஸ்ட். எப்படி நடக்கும்னு தெரியல. ஒருவேளை விக்கெட்டை வந்து வீழ்ந்துனே இருக்கும், இவங்களும் ஒரு பக்கம் ரன் அடிச்சுனே இருப்பாங்களான்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். முக்கியமாக சொல்றது David Warner, Jake Fraser McGurk, Shai Hope, Mukesh Kumar, Ishant Sharma, Rasikh Dar Salam 6 பேர் சொல்லியிருக்கிறேன். ஆப்ஷனா ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த பக்கம் எல்எஸ்ஜி டீம்ல Nicholas Pooran, Ayush Badoni, Ravi Bishnoi, Marcus Stoinis இந்த 5 பேரும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ஷனல் வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் அவர்கள் வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயராக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Marcus Stoinis, Nicholas Pooran, Ayush Badoni, Yash Thakur, Ravi Bishnoi. Optional பிளேயரா கேஎல் ராகுல் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மேன் ஆஃப் the match வந்து யார் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசி டீம் வின் பண்ணால் டேவிட் வார்னர் அப்படின்னா ஜாக் ஃப்ராசர் மெக்கர் அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்எஸ்ஜி டீம் வின் பண்ணால் நிக்கோலஸ் பூரன் அப்படின்னா ஆயுஷ் பதோனி 2 பேர்ல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மேட்ச் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனா அது மட்டும் நம்ம டெலிகிராம் சேனலில் மட்டும் வழங்கிட்டு இருக்கோம். அது மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பெய்டு மெத்தடில் தான் வின்னிங் டீம் மட்டும் பண்ணின்னு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆயிடுச்சு ஆள்னு கொடுத்துருங்க. அப்போதான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, டாஸ் டிசி பெஸ்ட் பிளேயர்ஸ்னா David Warner, Jake Fraser McGurk, Shai Hope, Mukesh Kumar, Ishant Sharma, Rasikh Dar Salam. ஓகேங்களா? ஆப்ஷனல் பிளேயராக ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எல்எஸ்ஜி டீம்ல Marcus Stoinis, Nicholas Pooran, Ayush Badoni, Ravi Bishnoi, Yash Thakur அவர்கள் 5 பேர் ஆப்ஷனல் பிளேயராக கேஎல் ராகுல் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீமுக்கு ஓரளவு ஒரு வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுதான் நம்மளோட கணிப்பு. மேன் ஆஃப் the match வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் அப்படின்னா ஜாக் ஃப்ரேசர் மெக்கருக்கு வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செகண்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா எல்எஸ்ஜி டீம் வின் பண்ணால் நிக்கோலஸ் பூரன் அப்படின்னா ஆயுஷ் பதோனி வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் டெலிகிராம் சேனல் தான் வழங்கி இருக்கும். டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.